வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. பார் புகழும் பழநியிலே மிக பரிவுடனே காட்சி தரும் ஆண்டவனே, மிக பரிவுடனே காட்சி தரும் ஆண்டவனே, அப்பா பார் புகழும் பழனியிலே. சந்திரனை சூடிய தலைவனின் மைந்தனே, தாளாத துன்பத்தை தகர்த்தெறியும் வேலனே. சந்திரனை சூடிய தலைவனின் மைந்தனே, தாளாத துன்பத்தை தகர்த்தெறியும் வேலனே, நீ வர வேண்டும் கருணை தர வேண்டும், நீ வர வேண்டும் கருணை தர வேண்டும், அப்பா பார் புகழும் பழனியிலே மிக பரிவுடனே காட்சி தரும் ஆண்டவனே, மிக பரிவுடனே காட்சி தரும் ஆண்டவனே, அப்பா பார் புகழும் பழனியிலே. ஓராறு முகம் கொண்ட உமையின் குமரனே, ஈராறு கரம் கொண்ட ஈசனின் மைந்தனே, ஓராறு முகம் கொண்ட உமையின் குமரனே, ஈராறு கரம் கொண்ட ஈசனின் மைந்தனே, நீ வர வேண்டும் கருணை தர வேண்டும், நீ வர வேண்டும் கருணை தர வேண்டும், அப்பா பார் புகழும் பழனியிலே மிக பரிவுடனே காட்சி தரும் ஆண்டவனே, மிக பரிவுடனே காட்சி தரும் ஆண்டவனே, அப்பா பார் புகழும் பழனியிலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.